ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 57 3ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். சேலா. தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில கூட என்னை விழுங்க பார்க்கிறவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விழுங்க பார்க்கிறவன் என்றால் சாத்தான எதிராளியாகிய பிசாசானவனை குறிக்கிறது. வேதத்துல 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். இந்த வார்த்தையின் பிரகாரம் இங்க சொல்லப்பட்டிருக்கிற என்னை விழுங்க பார்க்கிறவன் எதிராளியாகிய பிசாசானவன் வாழ்க்கையில் அநேகருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, விழுங்கி கொண்டிருக்கிறான் சத்துரு. தாவீதுடைய வாழ்க்கையிலும் இதுதான் நடந்தது. சத்துரு அவனை விழுங்க பார்க்கையில தேவன் அவனுக்கு எப்படியாக உதவி செய்தார் என்று இந்த வேத வசனத்துல தாவீது மிக அருமையாக எழுதியிருக்கிறார். அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்களை ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில எதிராளாகிய பிசாசானவன் உங்களை விழுங்கலாம் என்று பார்க்கையில் தாவீதுடைய வாழ்க்கையில் நடந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வேளை நடக்கும் என்றால் நீங்கள் அதை குறித்து சோர்ந்து போகாதபடிக்கு தேவன் பரலோகத்திலிருந்து உங்களை ஒத்தாசை அனுப்புகிறவராக இருக்கிறார். அன்று தாவீதுடைய வாழ்க்கையில பரலோகத்திலிருந்து தேவன் ஒத்தாசை அனுப்பினது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒத்தாசை அனுப்பி அடுத்ததாக என்னை ரட்சிப்பார் என்று தாவீது சொல்லியிருக்கிறார். இந்த காலை வேளையில கூட இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒருவேளை சத்ருவின் போராட்டங்கள், சத்ரு உங்களை விழுங்க பார்க்கிறார். அநேக பிரச்சனைகள், அநேக துன்பங்களில, வேதனைகளில நீங்கள் மிகவும் கலங்கி போய் சத்ரு உங்களை விழுங்க பார்க்கிற அந்த நேரத்துல நீங்கள் சோர்ந்து போகாதபடி தேவன் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை தாவீதுடைய வாழ்க்கையில எப்படியாய் கிரியை செய்ததோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி உங்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, இங்க இன்னும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்னவென்றால் தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார் என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒத்தாசை அனுப்புவது மாத்திரமல்ல, ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிருபைகளை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். கிருபை குறித்து வேதத்தில் அநேக காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. காலைதோறும் உடைய கிருபை புதியவைகளாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையில நன்மைகளும் கிருபையும் தொடருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்புகிறவனோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட கிருபை தான் தாவீதுடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்து அந்த கிருபையினால் அவரை ரட்சித்து அவரை தொடர்ந்து அந்த கிருபை நடத்தி கொண்டிருந்தது. அதே போல நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் சத்துரு விழுங்க பார்க்கிற நேரத்துல நீங்கள் சோர்ந்து போகாதபடி தேவனுடைய கிருபை என்னை நடத்துகிறது, கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளுகிறது. அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் என்னை புதிய கிருபையில தேவன் கொடுத்து என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று விசுவாசத்தோடு இருங்க. அடுத்ததாக வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தமது சத்தியத்தை அனுப்புவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, கிருபையை கொடுக்கிறது மாத்திரமல்ல, தேவன் சத்தியத்தை நம்முடைய கரங்களில் வேதத்தின் மூலமாக கொடுத்திருக்கிறார். இந்த சத்தியத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வாசித்து ஒவ்வொரு நாளும் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் சத்தியத்தை அனுப்புகிறவராக இருக்கிறார். இன்னும் வேதத்துல 107ஆம் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தமது வசனத்தை அனுப்பி அழிவுக்கு விலக்கி ரட்சித்துக் கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில வசனத்தை தேவன் ஒவ்வொரு நாளிலும் நமக்கு தேவையான நம்முடைய சூழ்நிலையில் எந்த சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அதற்கேற்ற வார்த்தைகளை தேவன் வசனத்தை அனுப்புகிறவராக, சத்தியத்தை அனுப்புகிறவராக இருக்கிறார். அனுப்பி ஒவ்வொரு நாளும் நமக்கு வருகிற அழிவுகள், நம்ம சத்துரு மேற்கொள்ளுகிற நேரத்துல, சத்துரு எதிராளியாகிய பிசாசானவன் விழுங்க பார்க்கிற நேரத்துல தேவன் வசனத்தை அனுப்பி அதிலிருந்து நம்மை மீட்டுக் கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். எப்படிப்பட்ட அன்பான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில வருகிற விழுங்க பார்க்கிற எல்லா சத்துருக்களின் மத்தியில் அவன் நிந்திக்கிற நேரத்திலும் தேவன் உங்களுக்கு பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி உங்களை ரட்சித்து கிருபையும் சத்தியத்தையும் அனுப்பி ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாத்து நடத்துகிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்கள் பூமியில எந்த மனிதனுக்கும் கிடைக்காது. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக இப்படிப்பட்ட காரியங்களை யாவற்றையும் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்க. கர்த்தருடைய சத்தியத்தின்படி, கிருபையின்படி, அவருடைய ஒத்தாசையின்படி நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற தாவீதுடைய வாழ்க்கையில சத்துரு விழுங்க பார்க்கல தாவீதோடு கூட இருந்து நீர் ஒத்தாசை அனுப்பி ரட்சித்து கிருபையும் சத்தியத்தை அனுப்பினது போல இந்த புதிய நாளிலே அநேக சத்துரு விழுங்க பார்க்கிற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஒத்தாசை அனுப்பி ரட்சித்து உங்க கிருபையும் உங்க சத்தியத்தை அனுப்பி நீர் நடத்த போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் நடத்துங்க, நீர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.